இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Operation Sindoor ஏற்படுத்திய பரபரப்பு இன்னமும் தணியாத நிலையில் மியான்மருக்குள் இந்திய ராணுவம் சர்ஜிக்கல் தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. யுனைடெட் லிபரேஷன் ஃப்ரண்ட் மற்றும் National Socialist Council of Nagaland போன்ற பயங்கரவாத அமைப்புகள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பிரித்து தனிநாடாக அறிவிக்க திட்டமிட்டுள்ளன. இந்நிலையில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலை யுனைடெட் லிபரேஷன் ஃப்ரண்ட் மற்றும் National Socialist Council of Nagaland போன்ற அமைப்புகளால் சமாளிக்க முடியவில்லை. உள்ளூர் மக்களும் இந்த அமைப்புகளுக்கு ஆதரவளிக்கவில்லை. இதனால் மியான்மர் நாட்டு வனப்பகுதிகளுக்குள் இந்த பயங்கரவாத கும்பல்கள் பதுங்கிக் கொண்டன. அவர்களுக்கு சீன ஆதரவு உள்ளதாகவும் சீனாவிடம் இருந்து மறைமுக நிதி உதவி கிடைத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வப்போது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபட்டுவிட்டு மீண்டும் மியான்மருக்குள் தப்பிச் செல்வதை இந்த கும்பல் வழக்கமாக கொண்டுள்ளன. இந்நிலையில் தற்போது இந்த அமைப்புகளின் முகாம்கள் மீது இந்திய ராணுவம் நூறு ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் அந்த அமைப்பின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் யுனைடெட் லிபரேஷன் ஃப்ரண்ட் அமைப்பே செய்தி வெளியிட்டுள்ளது. பயங்கரவாத குழுவுக்கு வியூகம் வகுத்துக் கொடுத்த நயன் மெதி என்பவரும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எனினும் இந்த தகவலை இந்திய ராணுவம் உறுதிப்படுத்தவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமராக மோடி பதவியேற்ற பிறகு மியான்மருக்குள் இருக்கும் பயங்கரவாதிகளை தேவைப்படும் நேரத்தில் இந்திய ராணுவம் உள்ளே சென்று தாக்கும் வகையில் ஒப்பந்தம் போடப்பட்டது. அதை பயன்படுத்தி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டது. இதில் பல பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட பிறகு வடகிழக்கில் அமைதி திரும்பியது. தற்போது இரண்டாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததாக சொல்லப்பட்டாலும் அதை இந்தியா இதுவரை உறுதிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.